Hello friends, இன்னைக்கு நாம நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான நெத்திலி 1 கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதுல இன்னைக்கு நான் பாதி ஃப்ரைக்கு யூஸ் பண்ண போறேன், பாதி குழம்பு வைக்க போறேன். பாதி மீன் எடுத்து மஞ்சத்தூள், நம்ம வீட்டுல அரைச்ச சாம்பார் மிளகாத்தூள், கொஞ்சமா உப்பு போட்டு மேரினேட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க மேரினேட் பண்ணாம கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் மேரினேட் பண்ணா அதோட காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் உள்ள இறங்கி இருக்கும் நம்ம குழம்புல எடுத்து சாப்பிடும் பொழுது. ஒரு வாணல்ல நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நான் வீட்டுல செஞ்ச வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் டேஸ்ட் வேண்டாம்னா சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது நல்ல குழம்புக்கு கலர் கொடுக்கும். இதுல நான் 2 பெரிய தக்காளி அரைச்சு வச்சிருக்கேன், அந்த அரைச்சு விழுது சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், நம்ம வீட்டுல அரைச்சு வச்சிருந்த சாம்பார் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம போட்ட மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போற அளவுக்கு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க.
ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி ஊற வச்சிருந்தேன், அந்த புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கொதிச்சதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த நெத்திலி மீனை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. மீன் நல்லா வெந்திருக்கும். இது கூட நான் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேங்காய் அப்படியே சேர்க்க வேண்டாம்னா நீங்க தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு குழம்பு கொஞ்சம் திக்கா வேணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். ரொம்ப கலந்து விடாதீங்க, மீன் உடைஞ்சிரும். சும்மா லேசா கலந்து விட்டு ஒரு கொதி வந்தா போதும். மல்லி இலை தூவி இறக்கிருங்க.